ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. அன்புள்ள பெரியோர்களே, தாய்மார்களே, வணக்கம். அப்போ ஞானிகளை வணங்கும் போது என்ன ஏற்படும்? வறுமையும் தீரும். பொருள் நீதிக்கு உட்பட்ட பொருள் தான் வேண்டும் என்று எண்ணம் வரும். அப்போ லோபித்தனம் தீரும். பொருள் சேர்க்கும்போது நீதிக்கு உட்பட்டு சேர்ப்பான். பேசும்போது நிதானமாக பேசுவார்கள். ஐயோ, நம்ம பேசும்போது பிறர் மனம் புண்படுமே, இது நல்லதில்லை, நம்ம இனிமையாக பேசணும் அப்படி உணர்வு. அதுக்கு முன்னே கண்டபடி பேசுவான். இதுக்கு முன்னே முன் செய்த பாவம் என்ன செய்யும்? கொடுமையான எண்ணத்தை உண்டாக்கும், வன்மனத்தை உண்டாக்கும். முன் செய்த பாவம் வன்மனம் இருக்கும், கொடிய கோபம் தாங்க முடியாது, ஒரே வெறி பிடிச்சிருக்கும். அந்த ஆறாத கோபம், ஆறாத சினம், அந்த ஆறாத நீங்காத சினம் அல்லது ஆறாத கோபம் இருந்தால் பாவம் மிகுதியாக இருக்குன்னு அர்த்தம். சரி, நமக்கு எனக்கு இருந்துச்சு. அப்போ ஆசானை கேட்டோம், நேற்று நடந்த விஷயத்துக்கு இன்னைக்கு நினைச்சு கோபப்படுறேன் ஐயா, அது அப்பயும் மறக்கக்கூடாதா? அப்பயும் மறக்கக்கூடிய அறிவு எனக்கு தரக்கூடாதா? என்ன கொடுமையோ என்ன பாவம் செஞ்சேனோ, 2 வருஷத்துக்கு முன்னே திட்டினது இப்போ நினச்சிட்டு இருக்கேன் ஐயா, அது மாதிரி என்ன இருக்கக்கூடாதே, இந்த துறைக்கு ஆகாதே அப்படின்னு கேட்டுக்கிட்டோம். அப்போ ஆசான் என்ன செய்தார்? மறக்கக்கூடிய மனம் கொடுத்தார். ஆசான் ஞானிகள் என்ன செய்தார்கள்? யாரையும் சாடி பேசுகிறான், சரி பேசுகிறான் போடான்னார். இந்த உணர்வு வல்லு ஔவையார் தான் சொல்வார். ஔவையார் சொல்வார் இந்த இடத்துல, கற்பிளவோடு ஒப்பர் கயவர், கற்பிளவோடு ஒப்பர் கயவர், கடுஜனத்தும் பொற்பிளவோடு ஒப்பாரும் போல்வாரே, விற்பிடித்து நீர்க்கிளிய வெய்த வடு போல மாறுமே சீரொழுக்கும் சான்றோன் சேனன். அப்போ பண்புள்ள மக்களோட பற்றி பேசுவார். இப்போ கற்பிளவோடு ஒப்பர் கயவர், இந்த கல் பிளந்துச்சுன்னா மறுபடியும் ஒட்டாது. அது மாதிரி சின்ன விஷயத்தில் சின்ன கோபப்பட்டு ஒரு மனசு புண்பட அப்படி பேசினா போதும், கல் பிளந்தது போல் கற்பிளவோடு ஒப்பர் கயவர். கடுஞ்சனத்தும் அதை விட கேவலமா, இவன் இலி மகன், இவங்க அப்பன் பேர் தெரியாதவன் சொல்லிடுவான். அப்பன் பேர் தெரியாதுன்னு சொன்னால் கொடுமையான வார்த்தை, அதை அவன் வாங்கி வச்சிருப்பான். கற்பிளவோடொப்பர் கயவர் கடுஞ்சனத்தும் பொற்பிளவோடு போரும் போல்வார். இதை விட கடுமையாக பேசினாலும் தங்கம் என்ன செய்யும்? துண்டு துண்டாக வெட்டினாலும் மறுபடியும் ஒன்றுபடுத்த முடியும். கல் பிளந்தா பிளந்தது தான். தங்கம் ஒன்று ஆயிரக்கணக்கான துண்டாக்கி மறுபடியும் ஊதுனா எல்லாம் தங்கம் ஒரு கட்டி ஆயிடும். பொற்பிளவோடு பாரும் போல்வாரே, விற்பிடித்து நீர்க்கிலேயே வெய்த வடு போல மாறுமே சீரொழுகு சான்றுன்னு சொன்னான். தண்ணியில் அம்பு போட்டால் சீறிக்கிட்டு போகும், அப்படியே ஒரு ஒன்றாயிடும். அது மாதிரி பெரியவர்களுடைய சார்ந்த கோபம் அந்த தங்கம் ஒட்டுவது போலும் விற்பிடித்து நீர்க்கிளிய தங்க தண்ணி எந்த அளவுக்கு இது அம்பு போட்டாலும் கீறிக்கிட்டு போகும் தவிர ஒன்றுபடும். ஆகவே சிந்தனையை வளர்த்து கொள்ள வேண்டும்.